இருங்க இருங்க, வாங்கிக்கலாம்.
நீங்க பொறுமையா நீங்க நாலு பேர் மட்டும் போட்டுங்க, வெளியே வாங்கம்மா, அப்புறம் அவங்க போட்டுக்குருவாங்க.
அண்ணா அப்படியே பாருங்க அண்ணா, அப்படியே. ஆ
பாரத் மாதா கி
ஜெய்.
வீரவே.
நல்லா இருக்கீங்களா?
சாந்தி மாவட்ட துணைத் தலைவர்.
வணக்கம்மா.
வணக்கண்ணா. வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா? வாங்க சொல்லுங்க. மாவட்ட தலைவர் வாங்க. நீங்களே கேட்குறீங்களா, நான் சொல்லவா? தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் மதுரை மேலூர் மக்களை எந்த அளவுக்கு ஏமாற்றி ஒரு முட்டாளாக்கி இருக்கிறாருன்றது நேற்றைய சம்பவத்திலே தெரியுது. ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இந்த டங்ஸ்டன் சம்பந்தமான அந்த கடித போக்குவரத்துகள் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவங்க ஆட்சிக்கு வர்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு தான் இது மிகவும் வேகம் எடுக்குது. அங்கே போய் மக்கள் வந்து அங்கே போய் சர்வே பண்ணுறாங்க. டங்ஸ்டனில் சர்வே பண்ணி இங்கே வந்து டங்ஸ்டன் ஒரு சுரங்கம் வரும்ன்றதை சொல்கிறாங்க. அது சர்வே பண்ணி சர்வே கொடுத்து இவங்க தான் கொடுக்குறாங்க. இவங்க கொடுத்த பிறகு அங்கேருந்து ஒரு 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 லெட்டரில் கூட ஒரு முறை கூட இவங்க வந்து இங்கே வந்து இந்த பகுதியில் டங்ஸ்டன் வந்து வரக்கூடாதுன்னு எந்த இடத்துலையுமே தி திமுக கட்சி சொல்லவே இல்லை. இந்த தமிழ்நாடு அரசாங்கம், திமுகவுடைய தமிழ்நாடு அரசாங்கம் எந்த இடத்துலையும் கூட சொல்லலை. அப்படி எந்த இடத்துலையுமே சொல்லாமல் அவங்க அப்புறம் அந்தக்கான ப்ராசஸ் எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு ஏலத்துக்கெல்லாம் கொண்டு வந்த பிறகு, ஏன்னா நமக்கு மினரல்ஸ் எல்லா பகுதியிலும் வேணும், எல்லா நாடு முழுவதும் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அப்போ அந்த மினரல் எடுக்கும் பொழுது, அப்போ அந்த ஏலத்துக்கு வரும் பொழுது அந்த மக்கள் வந்து இந்த பகுதி வந்து கோயில்கள் இருக்கிறது, இந்த பகுதிகளில் வந்து புராதன சின்னங்கள் இருக்கிறது, இந்த பகுதியில் மக்கள் வந்து அவங்க வந்து எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர்றாங்க. உடனடியாக நாங்கள் அதை சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டிஜி அவர்களுக்கு எடுத்து சொல்லி அதை வந்து நம்ம மொத்தமாகவே நிறுத்தியிருக்கிறது எங்களுடைய மாநில தலைவர், பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய முயற்சி, எங்களுடைய பேராசிரியர் திரு சீனிவாசன் அவர்களுடைய முயற்சி, அதே போல் அங்கே இருக்கிற எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட தலைவர்கள் தொடர்ந்து அவர்களெல்லாம் எடுத்த முயற்சினால்தான் டங்ஸ்டன் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் நேற்றைக்கு போய் அங்கே ஒரு ஒரு பெரிய ட்ராமாவை பண்ணிட்டு வந்திருக்கிறார். எதுக்காக இந்த ட்ராமா? நீங்களே தான் கொடுத்தீங்க, நீங்களே கொடுத்துட்டு ஒரு தீர்மானத்தை போடுறீங்க, நீங்களே அது வந்து நடத்தணும்னு சொல்லி எல்லா ஒப்புதலும் கொடுத்த பிறகு அப்புறம் வந்து அங்கே போயிட்டு இப்போ நடத்தக்கூடாது, இப்போ நான் நிறுத்திட்டேன்னு போய் நேற்று ஒரு ட்ராமாவை போட்டு வந்தது. இது வந்து அந்த மக்களை வந்து அவரை மன்னிக்க மாட்டார்கள். இதில் திமுக அதை நிறுத்தினதில் திமுக அந்த இடத்துல டங்ஸ்டன் ஏலம் அது நிரந்தரமாக நிறுத்தப்பட்டிருக்கிறதுக்கு திமுகவுக்கு எந்தவித சம்மந்தமும் இல்லை. இது மொத்தமான கிரெடிட் தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் சாரும். எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் ப்ரொஃபஸர் சீனிவாசன் அவர்களும் அங்கே இருக்கிற எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் அவர்கள் மொத்த முயற்சியினால் இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது.
அதே போல இந்த பரந்தூர்ல வந்து கோவில்கள்லாம் நிறைய இருக்கு. அங்கேயும் வந்து விமான நிலையம் அமைக்கிற பணியை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை எதுவும் நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இங்கே பாருங்கள், பரந்தூர் நீங்கள் இது கூட எல்லாத்தையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது, புரியுதுங்களா? ரெண்டாவது ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்றதையும் நம்ம பார்க்குறோம். நான் இங்கே சொன்ன வந்தது ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த இடத்துல கூட இதை நாங்கள் வந்து நடத்தக்கூடாதுன்ட்டு நீங்கள் நடத்துங்க, நடத்த வேண்டான்ட்டு எந்த இடத்துலையும் சொல்லலை. அதுதான் டங்ஸ்டன் நான் சொன்னது, புரியுதுங்க? டங்ஸ்டன் விஷயம் ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த இடத்துல கூட இதை நடத்தாதீங்கன்னு சொல்லலை. அதனால் அதையும் இதையும் கம்பேர் பண்ணாதீங்க. நன்றி.
வேங்கை வயல் தொடர்பாக திமுக கூட்டணி கட்சிகள் சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி.
நான் வேங்கவேலை பொறுத்தளவுக்கு தொடர்ந்து இந்த விஷயத்தில் தமிழக பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் எங்களுடைய மாநில தலைவராகட்டும் எங்களுடைய அனைத்து நிர்வாகிகளும் தொடர்ந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு சரியான நியாயத்தை கொடுக்க வேண்டும் என்று தான் நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இதை திசை திருப்பும் வேலையாக பட்டியலின மக்களுக்கு துரோகம் செய்யும் அரசாங்கமாக இந்த திமுக அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் இந்த வழக்கை நீங்கள் சரியாக கையாளவில்லை, நீங்கள் சரியான நியாயத்தை கொடுக்க மாட்டீர்கள், பட்டியலின மக்களுக்கு அநீதியை தான் கொடுப்பீர்கள், அதனால் இந்த வழக்கை சிபிஐக்கு கொடுங்கள் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம்.
ஆனால் தவெக தலைவர் சொல்றாரு, சிபிஐ சிபிஐ எதுவுமே வேணாம், எஸ்ஐடி குழு வந்து இதை விசாரிக்கும்னு சொல்லி சொல்றாரு.
எஸ்ஐடி தானே விசாரித்தாங்க, அந்த சிபிசிஐடி தானே விசாரித்தாங்க. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் இதை சிபிஐ தான் விசாரிக்கணும். சிபிஐயால் தான் அவர்களுக்கு சரியான நியாயத்தை கொடுக்க முடியும், நீதியை கொடுக்க முடியும். நன்றி.
பாஜக மாநில தலைவர் வந்து அமைச்சராகிறதுக்கான வாய்ப்பு எதுவும் இருக்கா? மத்திய அமைச்சராகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஏன்னா அதெல்லாம் எங்கள் தலைவர்கள் வந்து முடிவு பண்ணுவாங்க. ஜெய்.